ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸ்டார்டிங்கில் ஒரு 4 கேரக்டர்ஸ் புதுசாக வரும். வேறு ஏதோ கதைன்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. நம்ம கதை தான், புது கேரக்டர்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. 2 நாளாக வீடியோ போடாததுக்கு என் மேலே செம கோவமாக இருப்பீங்கன்னு தெரியும். எல்லோரும் உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்கப்பா. 2 நாளாக ஒரே டிப்ரெஷனுங்க. சரி, நானும் 2 நாளாக அந்த ஆப் ஓப்பன் பண்ணுவேன். அந்த லோகோ வந்துட்டு அந்த ஆப்குள்ளே போகிறதுக்குள்ளேயே திருப்பி மைண்ட் அப்செட் ஆகிடும், எடுத்து வச்சுருவேன். திருப்பி கொஞ்ச நேரம் கழித்து அதே மாதிரி ஓப்பன் பண்ணுவேன், அது வரத்துக்குள்ளே அப்செட் ஆகிடும். இப்படியே மாறி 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 போயிட்டு இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட் பார்த்தாரு, இது சரிப்பட்டு வராது, நான் இப்படியே விட்டேன்னா இது கொஞ்ச நாளில் பைத்தியமாயிடும், ஏம்மா நான் வேணால் ஒரு வழி சொல்கிறேன், அதை வேணால் ஃபாலோ பண்ணுறியான்னு கேட்டார். என்னங்க வழி சொல்லுங்கள், அதையே ஃபாலோ பண்ணுறேன்னு. ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுமா, உன் டிப்ரெஷன் எல்லாம் பறந்து போயிடும்னாரு. ஏங்க வெளியே இப்படி மழை அடிக்குது, எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறீங்களே, எனக்கு நல்லா இருக்கிறது பிடிக்கலையான்னு கேட்டேன். ஐயோ அப்படிலாம் இல்லைம்மா, நான் வாங்கிட்டு வந்து தரேன், நீ சாப்பிட்டு பாரு, அப்புறம் நீ என்கிட்ட சொல்லு அப்படின்னு. சரி கழுதை அதையும் ட்ரை பண்ணி பார்ப்போம், வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். அதை சாப்பிட்டோன்னே டிப்ரெஷன் எல்லாம் பறந்துடுச்சுங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க, அப்படியே மைண்டே ஃப்ரீ ஆயிடுச்சு. ஏன்டி வீடியோ ஸ்டார்டிங்கே வந்து இப்படி எங்கள் உயிரை எடுக்கிற வீடியோ போட்டுட்டே நீங்கள் சொல்கிறது எனக்கு இது வரைக்கும் கேட்குது. பட் என்ன பண்ணுறது, நான் லீவ் போட்டதுக்கான காரணத்தை உங்ககிட்ட சொல்லணும் இல்லையா, அதனால தான் என்னை தயவு செஞ்சு உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி மன்னிச்சிருங்க.
என்ன மச்சான் மூஞ்சி நல்லா பெட்டர் மேக்ஸ் லைட் மாதிரி பிரைட்டாக இருக்கு. டேய் மச்சான், லவ் வந்தாலே அப்படிதான்டா, பன்னிக்குட்டி கூட அழகாக மாறிடும். அப்போ நான் மாற மாட்டேனா? அப்போ நான் மாற மாட்டேனான்னு சொல்லக்கூடாதுடா, அதனால தான் பன்னிக்குட்டி மாறிடுச்சுன்னு சொல்லணும், புரியுதா? ஹே, இவ்வளோ நீங்கள் கலாய்ச்சு நான் சிரிச்சுட்டே இருக்கேன்னா அதுலேயே தெரிய வேணாம் நான் எவ்வளோ நல்ல மூடில் இருக்கேன்னு. என் ஆள் இன்னைக்கு வருவா, நான் அவளுக்கு ப்ரொப்போஸ் பண்ணுற மூடில் இருக்கேன். தயவு செஞ்சு திருவாயை மூடிக்கிட்டு இருக்கியா? இதை முதலே சொல்லியிருந்தா நான் வந்திருக்க மாட்டேன்டா. நீக்கு எத்தனை பேர்கிட்ட செருப்படி வாங்கி தர போறானோ, கடவுளே என்னை காப்பாத்துப்பா. மச்சான், இந்த பிரவீனை பற்றி என்ன நினச்சேன்? அந்த பொண்ணு மனசில் நான் இல்லாமல் வந்து ப்ரப்போஸ் பண்ணுவேனா? அந்த பொண்ணுக்கே எனக்கு பிடிக்கும்டா, அது தெரிஞ்சதால தான் இன்னைக்கு ப்ரப்போஸ் பண்ண வந்திருக்கேன். ஆ ஆ தோ பஸ் வந்துருச்சுடா.
ஏய், இன்னைக்கும் அவன் வந்திருக்காண்டி. ம் தெரியும்டி, பார்த்தேன். அவனும் ரொம்ப நாளாக என்னை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கான்.
ஏண்டி ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறான்னு தெரியுது, பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்ல வேண்டியதானே, போயிருப்பாங்க அப்பயே. பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லலாம், அதான் எனக்கு பிடிச்சிருக்கேன் அவனை, நான் எப்படி பிடிக்கலன்னு சொல்ல முடியும்? ஓஹோ அப்படி, சரி சரி, நல்லா இருக்கு நல்லா இருங்க. ஏன்டி அவ்வளோ சலிச்சுக்கிறேன்? உனக்கு மேட்சாக ஒரு ஆள் நான் சொல்லவா? எனக்கு மேட்சாவா? ஐயோ வேணாம் வேணாம், எனக்கு இந்த லவ்லலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, விட்டுரு விட்டுரு. ஏய் சூப்பராக இருக்குன்னு உன் ஜோடி பொருத்தம், நிஜமாக சொல்கிறேன் கேளு, ப்ளீஸ் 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 எனக்காக. கேட்கலன்னா விட மாட்டேன் போல இருக்கேன். சரி சொல்லு. ஓ மண்டை என்ன கலர்? ஆரஞ்சு. பின்னாடி திரும்பி பாரு, அவன் மண்டை என்ன கலர்? அவன் மண்டையே ஆரஞ்சு. எப்படி இருக்கு உங்க ஜோடி பொருத்தம் இப்போ சொல்லு. அனிதா. ஏய் சும்மா தாண்டி சொன்னேன், ஜஸ்ட் ஃபன் தான், தப்பா எடுத்துக்காத. சரி நான் வேணா சாரி சொல்லிடுறேன், சாரிப்பா. உண்மை சொன்னாலும் நீ சொன்ன உடனே எனக்கு செம சிரிப்பு வந்துச்சுடி. சரி அதை டக்குன்னு வெளியே காட்டக்கூடாதுன்னு கோவப்பட்ட மாதிரி நடிச்ச, நீ நம்பிட்ட. நீ சரியான ஃப்ராடுடி. சரி சரி வா போகலாம், டைம் ஆகுது, இங்கேயே நின்று கடலை போட்டுட்ருக்கோம் பாரு. அடியே பார்த்தது போதும், வாடி போகலாம், டைம் ஆகுது. ஆ
டேய் டேய் சில மாதிரி நிற்காதடா, அவ போறா பாரு, கூப்பிட்டு. ஐயோ சாரி மிச்சா, கொஞ்சம் அழகில் மயங்கிட்டேன். இந்த கூப்பிட்றாரு. ஏங்க டேய் பேர் தான் தெரியும், இந்த பேரை சொல்லி கூப்பிட்றா பைத்தியம். பிரியா.
ஐயோ என்னடி கூப்பிட்றா, கொஞ்சம் பயமா இருக்கே. ஃபோன் நம்பர் எதனா கேட்கறதுக்கு கூப்பிடுவாண்டி, பேச, உனக்கு தான் பிடிச்சிருக்குல்ல. ஆ சொல்லுங்க.
இல்லைங்க அது வந்து அது அது இந்த ட்ரெஸ் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஆ அப்படியே எந்த கடையில் வாங்கினான்னு கேட்டு அப்படியே நீயும் ரெண்டு வாங்கிக்கோடா. ஏன்னா அதுக்கு தான் நான் அவளுக்கு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் 3 மாசமா. டேய் சும்மா இருடா.
ஆ தேங்க்ஸ்ங்க. என்னடி ஒன்றும் பேசாமல் அமைதியாக இருக்கான், கிளம்பிடலாமா? அவன் தேற மாட்டான் போல இருக்கு. ஒன்றுலாம் நீயே நம்பரை கொடு, இல்லைன்னா போயிட்டு வரேன் பாயின்னு சொல்லிட்டு வந்துடு. நானும் நம்பர் கொடுக்க மாட்டேன், நான் பாய் சொல்லிட்டு வரேன். அவராக எப்போ கேட்கணும்னு தோணுதோ அவர் கேட்கட்டும், நான் அப்போ கொடுத்து பேசிக்கிறேன், ஒன்றும் அவசரம் இல்லை. அப்புறம் சரிங்க டைம் ஆயிடுச்சு, போயிட்டு வரேன், பாய்.
ஏங்க ஏங்க ஒரு நிமிஷங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஐயோ பேசணும்னு சொல்கிறானே, என்ன பேச போகிறான்னு தெரியலையே. ம் சொல்லுங்க.
இல்லைங்க அது வந்து அது வந்து அது வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியலங்க. தெரிலனா வா இன்னைக்கு போயிட்டு திருப்பி இன்னொரு 3 மாதம் கழிச்சு வருவோம். பாருடா நல்ல மூடில் இருக்கேன், என்னை கொலை பண்ணுற மூடு கூட்டு போயிடாத, ஒழுங்கா வாயை முட்டு நில்லு. இன்னைக்கு நான் ப்ரொப்போஸ் பண்ணியே ஆகணும்.
ஒன்றும் அவசரம் இல்லைங்க, பொறுமையாக கூட பேசிக்கலாம்.
நீங்கள் ஃப்ரீயாக இருங்க, ஒன்றும் டென்ஷன் ஆக வேண்டாம்.
ஐயோ, டென்ஷன் இருந்தாலும் கொஞ்சம் நர்வஸாக இருக்குங்க, வேற ஒன்றும் இல்லை. இதை நீங்கள் வாங்கிப்பீங்களா? உங்களை என்னைக்கு பார்த்தனோ அன்னிலேருந்தே நீங்கள் தான் என் ஒய்ஃபாக வரணும்னு நான் நிறைய கனவுலாம் கண்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் வர்றது ஓகேனா மட்டும் உங்கள் கையை நீட்டுங்க. இந்த மோதிரத்தை உங்கள் விரலில் நான் போட்டு விடுறேன்.
என்னடி முட்டி போட்டு ப்ரப்போஸே பண்ணிட்டா, என்னடி பண்ண போற? நானே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தாண்டி முழிச்சிட்டு இருக்கேன். ஓகேனா ஓகே சொல்லுடி, உனக்கு தான் பிடிச்சிருக்குன்னு சொன்னல. ஆனாலும் இது ரொம்ப சீக்கிரமாக இருக்க மாதிரி இல்லை. எனக்கு கொஞ்சம் டைம் வேணும்டி.
மச்சான், இவ்வளோ நாள் யோசிக்கிறத பார்த்தா கண்டிப்பாக நீ ரிஜெக்டட் தான். வா, அப்படியே திரும்பி ஓடிடுவோம். ஜெய் ஆரஞ்சு மண்டை, உன் மண்டையில் இருக்க ஒவ்வொரு முடியாக பிடுங்கி எடுத்துடுவேன். கொஞ்ச நேரம் வாய முட்டுரு.
இங்கே ஒரு நிமிஷம் பாருடி. என்னடி ஏன்டி பிடிக்கும்னு சொல்லுவியா, அப்புறம் டைம் வேணும்னு சொன்னால் என்னடி அர்த்தம்? ஓகேனா ஓகேன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. பாவம்ல அந்த பையன். எனக்கும் அவனை பிடிக்கும் தான், பட் இப்படி டக்குன்னு ப்ரப்போஸ் பண்ணோடனே தான் என்ன பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அவன் முட்டிலாம் போட்டு ரிங்கெல்லாம் வாங்கிட்டு வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருக்கான், என்ன சொல்ல போகிற நீ? நான் 4 நாள் ஊருக்கு போயிட்டு வரேன். வந்ததுக்கப்புறமா எனக்கு உங்கள் ஒய்ஃபாக இருக்க சம்மந்தம் அந்த ரிங்கை என் கையில் போட்டு விடுங்க, நான் கண்டிப்பாக சொல்லுவேன்டி. ம் குட். இப்படி ஒரு முடிவை டக்குன்னு எடுக்க பழகு.
என்னங்க, எதுக்கும் பயப்படாதீங்க. பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. இல்லைனாலும் பரவாயில்லைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொல்லிடுங்க.
எனக்கும் இப்பயே உங்களுக்கு பதில் சொல்லணும்னு ஆசையாக தான் இருக்குது. பட் ஒரு சின்ன தயக்கம் இருக்குது எனக்குள்ள. நான் இப்போ ஒரு எமர்ஜென்சி விஷயமா என் நேட்டிவ் போகிறேன். ஒரு 4 டேஸ் ஆகும் நான் வரத்துக்கு. நான் வந்தவொடனே என் பதில் சொன்னால் உங்களுக்கு ஓகே தானே?
அட என்னங்க, உங்களுக்காக எத்தனை வருஷம் வெயிட் பண்ண சொன்னாலும் நான் வெயிட் பண்ணுவேங்க. ஒரு 4 டேஸ் தானே, நான் வெயிட் பண்ண மாட்டேனா? நான் வெயிட் பண்ணுறேங்க, நீங்கள் போயிட்டு வாங்க.
ஆ ரொம்ப தேங்க்ஸ்ங்க. சரியான லூஸாக இருப்ப போல். பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு உடனே சொல்லணும். அது என்ன 4 நாள் 2 நாள் டைம் கேட்டுட்டு.
மச்சான், என் மச்சான் ரிஜெக்ட் ஆயிட்டான். ஐ ஜாலி. திரும்பினேன்னு வச்சுக்கோ, ஒரே மிதி சங்குலேயே மெச்சு போட்டு தள்ளிட்டுருவேன். ஒழுங்கா வாய மூடிட்டு நின்று.
நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்கலல்ல? ஒரு நீல் டவுன்லாம் போட்டு ப்ரப்போஸ் பண்ணியிருக்கீங்க. நான் 4 டேஸ் டைம் கேட்டிருக்கேன். சாரிங்க.
இதில் என்னங்க இருக்குது? நீங்கள் ஒன்றும் 4 வருஷம் வெயிட் பண்ண சொன்னாலும் உங்களுக்காக மட்டும் நான் வெயிட் பண்ணுவேன். நீங்கள் கவலையே படாமல் ஊருக்கு போயிட்டு வாங்க. நான் உங்களுக்காக காத்துக்கிட்டே இருப்பேன்.
ம் சரிங்க. முதல்ல இது ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணணும். பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போகணும். அதை விட்டுட்டு எபிசோடை எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போதுங்க. இதனால் ஆடியன்ஸ் என்ன திட்டுறாங்கப்பா.
சரி, நான் அப்போ கிளம்புறேன், பாய்.
ஊருக்கு எப்போங்க கிளம்புறீங்க?
இது ரூம் போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணோம். பேக் பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவரில் கிளம்பிடுவேங்க, அவ்வளோதான்.
பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் நான் வரலாமா?
அதான் நான் கூட போகிறேன்ல, ஒன்றும் வர தேவையில்ல. அவள் ஒன்றும் தனியாக போகல, நாங்கள் ரெண்டு பேர் தான் போகிறோம். 4 நாள் கழிச்சு அவள் ஓகே சொன்னால் அதுக்கப்புறம் அதெல்லாம் வச்சுக்கோங்க. சும்மா. ஏய் கம்முனிருடி, அவரே பாவம். ஆமாம், இவ ரிஜெக்ட் பண்ணும்போது பாவம் தெரில, நான் இப்போ சொல்லும் போது தான் அவளுக்கு பாவம் தெரியுது. அதான் வேணான்ட்ட ரிங்க தூக்கி உள்ளே வை, என் பையன் காட்டிக்கிட்டே இருக்கிற.
நீங்கள் ஊருக்கு போயிட்டு வந்து எனக்கு ஓகே சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல விஷயம் நீங்களும் நானும் சேர்ந்து பண்ண வேண்டியது இருக்குங்க.
என்னதுங்க?
பின்னாடி ஒரு பைத்தியம் நிற்குது, அது ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்கள் கட் பண்ணுங்க. என் பின்னாடி ஒரு பரதேசி நிற்குது, அது ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் கட் பண்ணுறேன். அதுதாங்க அந்த நல்ல விஷயம்.
ரொம்ப ஜாலியாக பேசுகிறீங்க நீங்கள்.
ஊருக்கு பார்த்து போயிட்டு வாங்க. 4 டேஸ்க்கு அப்புறம் இதே இடத்துல நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணலாம். ஓகே, பாய்.
ஐயா, இது என்ன வீட்டு வாசல்ல இப்படி நின்றுட்டு இருக்கா? நித்யா, நித்யாமா, என்னதான் நினச்சிட்டு இருக்க நித்யா உன் மனசுல நீ? இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு? இப்போ உனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ண அதே டேட்டில் எதுக்கு அந்த பைத்தியக்காரனுக்கும் நீ கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்க? இதெல்லாம் நான் எனக்காக தான்மா பண்ணுறேன். அந்த மது நல்ல பொண்ணு, 4 விஷயம் தெரிஞ்ச பொண்ணு, உன்னோட புத்திசாலி. உங்கள் அண்ணனுக்கு அவளை நீ கல்யாணம் பண்ணி வச்சு நாளை பின்ன எதனா ஒன்று சொல்லி இந்த சொத்தெல்லாம் அவன் பேரில் தான் இருக்குன்னு தெரிஞ்சு எல்லாத்தையும் வாங்கிட்டு நம்மளை துரத்தி விட்டானா என்ன பண்ணுவ? என்னடி எவ்வளோ முக்கியமான விஷயத்த சொல்கிறேன் சிரிக்கிறேன். ஏம்மா உன் பொண்ணு நித்யாவை நீயே கம்மியாக இடப்படுற? அப்படிலாம் அவனுக்கு ஒரு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்க நான் விட்டுருவேன்னு நினைக்கிறியா நீ? என்னடி சொல்கிற? நீ தானே அவனுக்கும் அந்த மதுக்கும் உங்கள் கல்யாண டேட்லேயே கல்யாணம்னு மாமியார் வீட்டிலே போய் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்த, அப்புறம் எப்படி நீ மாற்றுவ? என்னம்மா நினச்ச உன் பொண்ணை பற்றி? உன் பொண்ணுன்னு நினச்சோம் எதையும் மாற்ற முடியும். என்ன பிளான் வச்சுருக்க? என்ன பண்ண போகிற? எனக்கு அண்ணா அண்ணன் ஒருத்தர் இருக்கான்ல இந்த வீட்டில், அவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறானா. அதை நான் அவங்க எல்லார் சம்மதத்தோடையும் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுமா? அவன் இந்த சொத்தெல்லாம் அவன் பேரில் எழுதிட்டு வாரி வாயில் போட்டுட்டு போயிடுவான். நான் உட்காந்து அவன் வாயை பார்த்துட்டு இருக்கணுமா? என்னை பார்த்தா என்ன பைத்தியம் மாதிரி தெரியுதா? அவனுக்கும் அவன் லவ் பண்ணுற பொண்ணு கிடைக்கக்கூடாது, என் வாழ்க்கையில் கொடுக்க வர அந்த மதுவுக்கும் அவன் நினச்சது நடக்கக்கூடாதுன்னு ரெண்டுத்துக்கும் சேர்த்து போட்ட ஒரே பிளான் இது.
சரி, இப்போ மதுவை கல்யாணம் பண்ணி அவ எதனா பேசி இந்த சொத்து எழுதி வாங்கிட்டானா என்ன பண்ணுவ நீ? இங்கதாம்மா நீ உன் பொண்ணை பற்றி ஒன்றும் சரியாக புரிஞ்சுக்கல. என்ன சொல்ல வர? இதோ ஒருத்தன் இருக்கானா இந்த வீட்டில், எனக்கு அண்ணன்னு. அவன் லவ் பண்ணுற பொண்ணு அந்த கவினோட தங்கச்சியாம். என்னடி சொல்கிற? ம், ஆமாம்மா. இன்னைக்கு நாங்கள் பேசும்போது அந்த பொண்ணும் அங்கே இருந்தா. அப்போ அவன் என்ன நினச்சிருப்பான், இப்படி ஒரு கேவலமான ஜென்மத்தையும் லவ் பண்ணோன்னு அசிங்கப்பட்டு உடனே பிரேக்கப் பண்ணிட்டு போயிருப்பான். ஆமாவா இல்லையா? ம், ஆமாம். நல்ல குடும்பத்தை பிறந்த பொண்ணுங்களாம் அப்படி தானே பண்ணுவாங்க. ம், அப்புறம் அந்த கவின் வீட்டில் மது மேலே இருக்க மொத்த நல்ல பேரையும் தூக்கிட்டு அப்படியே சாணியை கரைச்சி தலை மேலே ஊற்றுற மாதிரி ஒன்று பண்ணிட்டு வந்திருக்கேன். அதுவும் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அப்புறம் என்னடி பண்ண போற? ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, என்ன பண்ணுவேன்? நான் இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்துருவாங்க நீ நினைக்கிறியா? அதுக்கு நான் வேற ஒரு பிளான் வச்சுருக்கேன். அவனும் அவ கழுத்தில் தாலி கட்ட மாட்டான், நம்ம சொத்தையும் எழுதி வாங்க மாட்டான். பொறுமையாக இருந்து என்ன நடக்குதுன்னு பாரு. டி, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் நடக்கலைன்னா உங்கள் ரெண்டு பேரும் கல்யாணத்துலேயும் எதனா ஒரு குழப்பம் வரும்டி. ரெண்டுமே ஒரே முகூர்த்தத்தில் ஒரே மண்டபத்தில் வச்சுருக்கீங்களே, அதுக்கு என்ன பண்ண போகிறேன்? ம், அதைத்தான் நானும் யோசிக்கிறேன். ஃபஸ்ட்டு எங்களோட கல்யாணத்தை முடிக்கணும். அதுக்கப்புறம் நான் போட்டு வச்ச பிளான் மாதிரி ஒன்று ஒன்றுத்தையும் எக்ஸிக்யூட் பண்ணணும். எல்லாம் கரெக்டாக நடந்தால் சந்தோஷம்தான். எல்லாம் கரெக்டாக நடக்கும். நீ இப்போ எனக்கு ஒரு சூடாக டீ போட்டு வா, தலை வலிக்குது. என்ன மது, இந்நேரத்துக்கு உன் மாமா பையன் வந்திருப்பானே உங்கள் வீட்டுக்கு. இனிமே தான் என் ஆட்டமே ஆரம்பிக்குது. நான் செஸ் போர்டில் காயின் நகர்த்துற மாதிரி ஒன்று ஒன்றா நகர்த்துவேன். நான் நகர்த்துறதுக்கு ஏற்ற மாதிரி தான் உன் வாழ்க்கையில் இனிமேல் எல்லாமே நடக்க போகுது. நான் உங்கள் வீட்டுக்கு வந்தது, உன் தங்கச்சி என் மேலே கோவப்பட்டது, அதுக்கு நான் அமைதியாக வந்தது, எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குது. நான் பண்ணதால தான் இப்போ உங்கள் மாமா பையன் உங்கள் வீட்டுக்கு வரான். இதெல்லாம் நான் ஆல்ரெடி யோசிச்சு வச்ச பிளான் தான். இனிமே ஒன்று ஒன்றா நான் நினச்சது தான் உன் வாழ்க்கையில் நடக்கும், நடக்க வைப்பேன். புரியுதா? இந்த நித்யா வாழ்க்கையில் குறுக்க வந்தது எவ்வளோ பெரிய தப்புன்னு உனக்கு நான் புரிய வைப்பேன்.
வெளியே போயிட்டு வந்து ஒரு குளியலை போட்டால் தான் உடம்பே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சரி, ட்ரெஸ்ஸை மாற்றுவோம், டைம் ஆகுது, பசிக்குது, போய் எதனா சாப்பிடணும்ல. என்னைக்குன்னு பார்த்து தான் எல்லா ட்ரெஸ்ஸையும் வெளியே வச்சுட்டு போகணுமா? எங்கே வச்சேன்? ஆ, இதோ இருக்கு.
மது, சுபா எங்கே இருக்கீங்க?
டேய் யார்டா நீ? எதுக்குடா ரூமில் வந்த?
நான் வேணும்னு வரலங்க. நான் மது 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 சுபாவை தேடி தான் இங்கே வந்தேன்.
எங்க ரூம்குள்ளே வரதுக்கு முன்னாடி கதவை தட்டிட்டு வர மாட்டீங்களா?
ஐயோ சாரிங்க, தெரியாம நடந்துச்சு, என்ன மன்னிச்சிருங்க.
ரூமை விட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் வெளியே போகிறீங்களா?
இதோ போயிடுறேங்க, மன்னிச்சிருங்க, சாரி. இந்த பிரவீன் ஒரு ரூம்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கதவை தட்டிட்டு போகணுன்ற அறிவு கூட உனக்கு இல்லாமல் போயிடுச்சு. ஏன்டா இப்படி பண்ண? ஐயோ அசிங்கமாக போச்சு. அந்த பொண்ணு எனக்கு கேவலமாக நினச்சிருப்பா. சரி தெரியாமல் பார்த்துட்டேன், உடனே திரும்ப வேண்டியதானே. ஏன் நீ பார்த்துட்டே இருந்த? பிரியாவுக்கு தூக்கம் பண்ணுறிய, உனக்குலாம் வெக்கமா இல்லை? ஆனால் நான் ஏன் அவளை பார்த்துட்டே இருந்தேன்?
எந்த பொறுக்கி நாயே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை? இல்லை அக்கா தங்கச்சி கூட பிறக்கல, ஒரு பொண்ணு ரூமில் அவ பெர்மிஷனே இல்லாமல் உள்ளே வர, இது என்ன ஜென்மண்டா?
இங்கே பாருங்க, நான் மது சுபாவை தான் தேடி வந்தேன். நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியாது. ஏதோ தெரியாமல் நடந்தது தான், நான் வேணும்னே பண்ணல, என்னை மன்னிச்சிடுங்க.
இது எதுடா தெரியாமல் நடந்தது? தெரியாமல் நடந்ததுன்னா வந்த உடனே நீ திரும்பி வெளியே ஓடி இருக்கணும். அப்படியே நின்று பேன்னு பார்த்துருக்க மாட்டேன்.
என்னங்க நீங்கள் இப்படிலாம் பேசுகிறீங்க? அது ஏதோ தெரியாமல் பார்த்துட்டேன், அதுக்கு இப்போ என்ன பண்ண சொல்கிறீங்க?
பார்த்துட்டியா? பார்த்துட்டியா? அப்படி பார்த்துருக்க. ஐயோ நான் என்ன பண்ணுவேன்?
ஏங்க ஏங்க நீங்கள் நினைக்கிற மாதிரி முழுசாலாம் பார்க்கல, அவ்வளோ டைமிங் இல்லைங்க. டைமிங்க்கு ஏற்ற மாதிரி எதை பார்க்க முடிஞ்சதோ அதை மட்டும்தாங்க.
சீ சீ, பொறுக்கி எப்படி பேசுகிறான் பாரு, பொறுக்கி மாதிரி.
என்ன என்ன சும்மா திட்டிகிட்டே இருக்கீங்க? உங்களை யாருக்கு அதுவும் தாப்பால் போடாமல் ட்ரெஸ் மாற்ற சொன்னது? உங்களுக்கு அறிவு இல்லை?
வீட்டில் யாரும் இல்லை, மதுவும் சுபாவும் கடைக்கு போயிருக்காங்க. மெயின் டோர் தான் நம்பர் லாக் இருக்குது, அவங்க வந்தால் தெரியும். இந்த ரூம் டோரில் தாப்பால் சரியில்லை, அதனால் நான் அப்படியே ட்ரெஸ் மாற்ற போனேன். உன்னை எவன்டா கதவு தட்டாமல் உள்ள வர சொன்னது?
தாப்பால் சரியில்லையா? ஐயோ இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறது? சரி நான் பண்ணது தப்பு தான், மன்னிச்சிருங்க.
இரு இரு, நீ யார் திருட தானே வந்திருக்க? இதோ இரு, நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறேன்.
லூசா நீ? லூசு மாதிரி பேசுகிற. திருட வரவன் எவனா ரூம்குள்ளே தெரியாமல் வந்து நீ ட்ரெஸ் மாற்றும் போது எல்லாத்தையும் பார்த்துட்டு நீ ட்ரெஸ் மாற்றிட்டு வாங்க, நான் தெரியாமல் பார்த்துட்டு வெளியே வெயிட் பண்ணி உங்ககிட்ட திட்டு வாங்கிட்டு இருப்பானா? வந்தவன் திருடிட்டு ஓட மாட்டான், பைத்தியம்.
டேய் டேய், உன்னை அப்படியே கழுத்து நினைச்சு கொல்ல போல இருக்கடா எனக்கு.
ஐயோ கொலை கொலை கொலை, காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
பார், சும்மா கத்துனான்னு வச்சுக்கோ, கொண்டு நோண்டி கையில் கொடுத்துருவேன். ஒழுங்கா வாயை மட்டும் சும்மா இருந்துரு. சீ, உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, நான் போகிறேன் போ.
ஆனால் எனக்கு பார்த்தது பிடிச்சிருந்தது.
என்ன சொன்ன? என்ன சொன்ன? பொறுக்கி நாயே, என்னடா பேசுற நீ?
நம்ம ஏன் இவகிட்ட இப்படி பேசுகிறோம்?
நம்ம பிரியாவை தானே லவ் பண்ணுறோம். ஐயோ, இன்னொரு பொண்ணுக்கிட்ட இந்த மாதிரி பேசுறது தப்புடா. நீ பிரியாவுக்கு துரோகம் பண்ணுற.
சீ பொறுக்கி, முதல்ல வீட்டை விட்டு வெளியே போடா ஃபஸ்ட்டு.
ஏ நான் ஏன் பண்ணோம்? நான் மதுவும் சுபாவோட மாமா பையன். அவங்க வந்து பார்த்துட்டு நான் பேசிட்டு தான் கிளம்புவேன்.
சீ.
டேய் பிரவீனே, என்னடா பண்ணிட்டு இருக்க நீ? ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்னு எனக்கு காலைல ப்ரொப்போஸ் பண்ணிட்டு 3 மாசமா அவன் பின்னாடி சுற்றிட்டு இன்னைக்கு இன்னொரு பொண்ணை பேன பல்ல காட்டிட்டு பார்த்துட்டு இருக்க. அசிங்கமா இல்லை உனக்கு?
அட்ட பிரவீனு, எப்போ வந்த மாமா நீ? எப்போ வந்தீங்க மாமா? மாமா என்னடி சில மாதிரி நிற்கிறான், என்னாச்சு உனக்கு? யோ மாமா.
ஆ எப்போ வந்தீங்க ரெண்டு பேரும்?
யோ, நாங்கள் வந்து அரை மணி நேரமாக கத்தி கத்தி உன்னை கூப்பிட்டுட்டு இருக்கோம். அது நாங்கள் கூப்பிட்டது கூட தெரியாத அளவுக்கு நீ என்ன யோசிச்சுட்டு இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விடு.
சரி, டீயா காஃபியா என்ன போட?
பால் என்ன கலரில் இருக்கும்? வெள்ளை கலரில் இருக்கும். வெள்ளை கலரில் இருக்க எதை பற்றி என்கிட்ட பேசாதீங்கம்மா கொஞ்ச நாளைக்கு.
ஏடி, இவன் பைத்தியமா இல்லை நம்ம பைத்தியமா? என்னத்துக்கு பண்ணாத்திட்டு இருக்கான் இப்படி?
வாடா போடான்னு கூப்பிட்டா பல்ல உடச்சிருவேன். மாமான் தானே சொல்லி கூப்பிட சொல்லியிருக்கேன்.
ஏய், நீ அவளோட ஒரு வயசு பெரியவன், என்னோட 2 வயசு தான் பெரியவன். இதில் நாங்கள் வேற மாமான்னு கூப்பிடணுமா?
மொற அதானடி, அப்படியே கூப்பிடுங்க.
ஏய் கம்முன்னு இரு சுபா.
நான் கிளம்புறேன்டா. பார்த்து தங்கச்சிக்கிட்ட பொறுமையாக கேளுடா, கோவமாக எதுவும் பேசிடாத. கவின், சுஜி வரா பாரு, பேசிடு. சுஜி,
ஆ சொல்லுண்ணா.
எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு இருக்கியாடா? ஏதோ முக்கியமான வேலையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, சும்மா பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு கிளம்புறேன், வேற ஒன்றும் இல்லை.
நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், ஆனால் அதுக்கு எனக்கு கரெக்டான பதில் வருமா உன்கிட்ட இருந்து?
என்னண்ணா ஏதோ பொடி வச்சு பேசுகிற மாதிரி இருக்கு. நீ கேட்குற கேள்வியை பொறுத்து இருக்கும் என்னோட பதில். கேளு.
நீ கார்த்திக் அப்புறம் மதுவோட கல்யாணத்தை பற்றி என்ன நினைக்கிற?
அந்த கல்யாணமே நடக்க போகிறதில்ல, அதை பற்றி நான் என்ன பேசணும்?
அந்த கல்யாணம் நடக்க போகிறது இல்லையா? என்னடா சொல்கிற?
ஏன் நான் எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு தெரியாத மாதிரி கேட்குறேன்? நீ அந்த பொண்ணு மதுவை லவ் பண்ணுற, நான் கார்த்திகை லவ் பண்ணுறோன்றதும் உனக்கு தெரியும். எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு தெரியாத மாதிரி கேட்டேன்னா நான் என்ன பதில் சொல்லணும்?
சரி, நீ இவ்வளோ ஸ்ட்ராங்காக அந்த கல்யாணம் நடக்காதுன்னு எதை வச்சு சொல்கிற? ஏதாச்சும் பிளான் வச்சிருக்கியா?
<laughs> என்கிட்ட எந்த பிளானும் இல்லைண்ணா. எனக்கு கார்த்திக் மேலே முழு நம்பிக்கை இருக்குது. அவன் தங்கச்சியாக நினைக்கிற ஒரு பொண்ணு கழுத்தில் என்றைக்குமே தாலி கட்ட மாட்டான், அந்த பாவத்தையும் அவன் பண்ண மாட்டான். இதை அவன் பண்ணுறதுக்கு காரணமே அவன் தங்கச்சியோட வற்புறுத்தலால மட்டும்தான். அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இதை பண்ணுறதே அவன் தப்பு. என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த கல்யாணம் நடக்காது, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும்.
இப்போ இந்த கல்யாணத்தை நிறுத்த நீ எதுவுமே பண்ண போகிறது இல்லையா?
கார்த்திக்கு அவன் தங்கச்சியோட உண்மையான முகம் தெரிஞ்சாலே இந்த பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிடும். அதை எப்படி தெரிய வைக்கிறதுன்னு தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஒரு பொண்ணு மேலே இப்படி ஒரு பழிய தூக்கி போட்டிருக்கான், அவனை எப்படி நீ நம்புற?
கார்த்திக்கோட அம்மா சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. இது நித்யாவோட அம்மா, அவனோட சித்தி, ரெண்டாவது அம்மா. அவங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்த நாள்லேருந்து கார்த்திக்கை பண்ணாத கொடுமை எல்லாமே பண்ணியிருக்காங்க ஃபிசிக்கலாக. பட் நித்யா அதையும் தாண்டி ஒரு படி மேலே போயிட்டான். அவனை மென்டலாக ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாள். அவனுக்கு பின்னாடி ஒரு குழியை வெட்டிட்டு அந்த குழியில் அவனை தள்ளியும் விட்டுட்டு அவனை கையை கொடுத்து தூக்கியும் விட்டுட்டு, பாத்தியா உன்னை காப்பாற்றினது நான் தான், இந்த உலகத்தில் உனக்காக கவலைப்பட நான் ஒருத்தி தான் இருக்கேன், நீ காணுனாலும் தேடுறதுக்கு நான் ஒருத்தி தான் இருக்கேன், உனக்காக இந்த தங்கச்சி மட்டும்தான் இருக்கான்னு அவன் மனசில் பதிய வச்சுட்டான்.
அதனால தான் கார்த்திக் அவ என்ன சொன்னாலும் தப்பா கரெக்டானு கூட பார்க்காம பண்றாரா?
ஆ ஆமாண்ணா, இந்த செகண்டே அவன் செத்து போன்னு சொன்னால் கூட அவளுக்காக அவன் செத்து போவான்.
இப்போ கார்த்திக் இதுலேருந்து விலகிட்டா பிரச்சனை முடிஞ்சிடும்னு பார்த்தா கார்த்திக் இதுலேருந்து விலக முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்காரு. இப்போ நம்ம என்னதான் பண்ணுறது இதுக்கு?
எல்லாம் இந்த பிரச்சனையை எப்படி முடிக்கிறதுன்னு பற்றி தான் யோசிக்கிறீங்க. ஆனால் இந்த பிரச்சனை முடிஞ்சு அவன் தங்கச்சியோட உண்மையான முகம் தெரிஞ்சால் அவன் எவ்வளோ கஷ்டப்படுவான். அதை யோசிக்கும் போதே என்னால் தாங்க முடியல.
நீ சொல்கிறது கரெக்டு தான் சுச்சி. நான் உன்னை சின்ன பிள்ளைன்னு நினச்சேன். ஆனால் கார்த்திக் விஷயத்தில் நீ இவ்வளோ மெச்சூர்டாக யோசிக்கும் போது ஒன்று நினைக்கும் போது எனக்கு பெருமையாக இருக்குது.
என்ன பிளான் வேணால் எப்படி வேணால் பண்ணுங்க, ஆனால் பட் எனக்கு ஒரு ரெக்வஸ்ட் இருக்குது.
சொல்லுமா.
நீங்கள் பண்ண பிளானில் கார்த்திக் எல்லா விஷயமும் தெரியப்படுத்துறது ஒரு பார்ட்டாக இருக்கும், I know. But நீங்கள் அதை அவன்கிட்ட சொல்லும்போது நான் அவன் கூட இருக்கணும். ஏன்னா அவன் ரொம்ப உடஞ்சி போயிடுவான். அவனை சமாதானப்படுத்த நான் கூட கண்டிப்பாக இருக்கணும். ப்ளீஸ் அந்த ஒரு ஹெல்ப்பு மட்டும் எனக்காக பண்ணுறீங்களா?
சுஜி, நீ எந்த உண்மையை பற்றி பேசுகிற? எங்களுக்கே இப்போதான் கார்த்திக்கும் நித்யாவும் உண்மையான அண்ணன் தங்கச்சி இல்லைன்னு தெரியும். இதில் எந்த உண்மையை பற்றி நான் அவன்கிட்ட சொல்ல போகிறேன்னு நீ சொல்கிற?
என்ன சொல்கிறீங்கன்னா இப்போ உங்களுக்கு விஷயமே தெரியாதா?
எதை பற்றி பேசுகிற சுஜி?
அந்த நித்யா உங்கள் கல்யாண பேச்சு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருந்தாலே அந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரியாதா?
சுஜி, என்ன சொல்கிற நீ? போய் இவ்வளோ கேவலமாக இருந்துட்டு பாவம் அந்த பொண்ணு மத மேலே எவ்வளோ பெரிய பள்ளியை தூக்கி போட்டிருக்கான்.
இந்த விஷயம் கூட தெரியாமல் நீங்கள் என்ன விசாரிக்கிறீங்க? என்ன கல்யாணத்தை நீங்கள் எல்லாம் பிளான் போட்டுட்ருக்கீங்க?
ஆமாம் மச்சான், இது எவ்வளோ பெரிய விஷயம், இது எப்படிதான் நம்ம கண்டுக்காம விட்டோம். இது ஒரு செம்ம விஷயம் மச்சான். கரெக்டான சுச்சுவேஷனில் கரெக்டான டைம் பார்த்து அடித்தோன்னு வச்சுக்கோ, எல்லாமே முடிஞ்சிடும்.
சரி, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் கோயிலுக்கு போகிறேன். எதனா ஹெல்ப் வேணும்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் பண்ணுறேன். சொன்னதை மறந்துடாதீங்க. எல்லா விஷயத்தையும் அவனுக்கு தெரியப்படுத்தும் போது நான் அவன் கூட இருக்கணும். நான் கூட இல்லைன்னா அவன் ரொம்ப உடஞ்சி போயிடுவான்.
சுச்சி, நீ சொல்லியிருக்க இந்த விஷயத்தை வச்சு அவன் கண்ணில் நான் விரலை விட்டு ஆடுறேனா இல்லையான்னு மட்டும் பாரு. கவலைப்படாத சுச்சி, கார்த்திக் எல்லா விஷயமும் தெரிய வரும்போது கண்டிப்பாக நீ அவன் கூட இருப்ப. மதுவும் இந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட பேசினான். சுஜி கூட இருக்கும்போது எல்லா விஷயத்தையும் சொல்லுங்க, கார்த்திகை நான் தனியாக இருக்கும்போது எதுவும் சொல்லாதீங்க, அவர் அதை தாங்கிக்க மாட்டாருன்னு.
அந்த பொண்ணுக்கு அவன் எவ்வளோ பெரிய பாவத்தை பண்ணியிருக்கான். ஆனாலும் அந்த பொண்ணு அண்ணன் தான் நினச்சி அவன் பக்கத்தில் இருக்க நியாயத்தை கொஞ்சம் யோசிக்கிறான். ஆனால் கூட பிறந்ததான் அவனை சுற்றிட்டு இருக்கேன், அவன் மேலே கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் சுற்றுது. நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு புரியலை.
கவலைப்படாத சுச்சி, இன்னும் நாலே நாள் தான். அந்த 4 நாளில் அவனை எப்படி ஓட ஓட துரத்துறோன்னு மட்டும் நீ பாரு.
ஹாய், திரும்பவும் வந்துட்டேன். இந்த நித்யா பண்ணுறது ரொம்ப ஓவருங்க. என் ஆள் கார்த்திக் எல்லாத்தையும் சொல்லி புரிய வச்சு உன் தங்கச்சி கேட்டவன்னு சொல்லி அவன் உடனே டிப்ரெஷனுக்கு போய் எப்படி அவனை நான் வெளியே கூப்பிட்டு வரப்போகிறேன்? நம்ம அட்மின் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்ட மாதிரி அவனுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துடலாமா? நிஜமாக ஐஸ்கிரீம் சாப்பிட்டா டிப்ரெஷன் போகுமா? மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.